Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் கிச்சன் ரொம்ப சின்னதாக இருந்தாலும் சரி, ஆணி அடிக்க முடியல, ஷெல்ஃபு ஸ்டாண்டு எதுவுமே இல்லை அப்படின்னாலும் சரி, ஆணியே அடிக்காமல் நம்மளோட கிச்சனை எப்படி அழகாக மாற்றுறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அது கூடவே நம்மளோட டே டு டே லைஃப்பில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீடுகளில் மழைக்காலங்களில் துணி துவைச்சி காய போட்டோம் அப்படின்னா அந்த துணி வந்து காயறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். என்ன அப்படின்னா நம்ம வந்துட்டு துணிகள் வந்து நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஷேப் வந்து நம்ம வந்து சேமாக வந்துட்டு நம்ம காய போடுவோம். இந்த மாதிரி வந்து காய போடுறப்போ நம்ம காயறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். மழைக்காலங்களில் இந்த மாதிரி வந்து நீங்கள் காய போட்டு பாருங்கள். ஷேப் வந்து சேமாக இருக்கிற மாதிரி போடாமல் மேலே கீழே வந்து காய போடுங்க. இப்படி காய போடுறதுனால கொஞ்சம் துணிகள் வந்து சீக்கிரமாக நம்ம காஞ்சி கிடைக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் சுகர்லாம் வாங்கி மொத்தமாக அந்த மாதிரி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கப்போ சில நேரங்களில் நம்ம கை வந்துட்டு ஈர கையாகவே உள்ளே வந்து விட்டுருவோம். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா சுகரில் வந்து ஒரு மாதிரி கட்டிகள் வந்து ஃபார்ம் ஆகி சில நேரங்களில் ஒரு மாதிரி கட்டி கட்டியாக வந்து கிடக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா அந்த மாதிரி தேங்காய் சிரட்டை வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன துண்டாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து இதுக்குள்ளே போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா இதில் வந்து கட்டிகள் ஃபார்ம் ஆகாது. எப்போவுமே நமக்கு வந்து சுகர் வந்து உதிரி உதிரியாகவே இருக்கும். நமக்கு எடுத்து யூஸ் பண்ணால் வசதியாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம ஃபோனில் ஏதாவது வீடியோஸ் பார்த்துட்டே வந்து கிச்சனில் ஏதாவது சமையல் வேலையோ இல்லை வேறு ஏதாவது வேலைகளோ வந்து பார்த்துட்ருப்போம். அந்த டைமில் நம்ம வந்து ஸ்டாண்ட் வந்து தேவைப்படும் நமக்கு ஃபோனுக்கு. அதுக்கு வந்து இந்த மாதிரி துணி காய போடுற கிளிப்பை நம்ம வந்து ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபோனுக்கு அடியில் அந்த கிளிப்பை வந்து மாட்டி விட்டுட்டு கீழே வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா போதும், அழகான ஃபோன் ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடும். இதில் நீங்கள் வந்து வீடியோ பார்த்துட்டே உங்களோட ஒர்க்கை வந்து பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஸ்டீலில் உள்ள கிளிப்பு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட பிளாஸ்டிக் கிளிப் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான டிப். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம மளிகை பொருள்லாம் வாங்கிட்டு இந்த மாதிரி கவரோட சில நேரங்களில் வச்சுருவோம். போட்டு வைக்கிறதுக்கு ஏதாவது பாக்ஸ் இல்லை அவங்கக்கிட்ட, இந்த மாதிரி கவரில் வந்து சுற்றி வைக்கிறதுக்கு ரப்பர் பேண்ட் இல்லை, ஏதாவது கிளிப் கூட இல்லை அப்படின்னா இந்த டிப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ட்ராவல் டைமில் இந்த மாதிரி ஏதாவது கவர் வாங்கி யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த டிப் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வந்து கவரை வந்துட்டு நான் மடிக்கிற மாதிரி மடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இதை வந்து பேக் சைடு வந்து திருப்பிக்கோங்க. இந்த மாதிரி பேக் சைடு திருப்பிட்டு அதை வந்து நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரியே மடிச்சுக்கோங்க. இப்படி வந்து மடிக்கிறப்போ நமக்கு வந்து அழகாக வந்து இது வந்து டைட்டாக ஃபிட்டாக நின்றுக்கும். இப்போ மடிச்சுட்டு இதை வந்து பின்னாடி சைடு உள்ளதை வந்து லைட்டாக இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. இப்படி எடுத்துட்டிங்க அப்படின்னா போதும், பேக்கெட் வந்து ஓப்பன் ஆகவே செய்யாது. இதை நீங்கள் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஃப்ரிட்ஜில் கூட இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணலாம். இதுக்குள்ளே காற்று எதுவுமே போகாது, நல்லாவே டைட்டாக நிற்கும். ட்ராவல் டைமில் இது வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ராவல் டைமில் ரப்பர் பேண்ட் எதுவும் இல்லை, கிளிப் எதுவும் இல்லைன்னா இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம்.
நாம் சில நேரங்களில் அவசரமாக வந்து சமைச்சிட்ருப்போம். ஒரு ஒரு மாதிரி டென்ஷனோடு சமைச்சிட்ருக்கிறப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த மாதிரி கரண்டியை வந்துட்டு அங்கங்கே வச்சுருவோம். அந்த மாதிரி கேஸ் ஸ்டவ்வில் இல்லை கவுண்டர் டாப்பில் அந்த மாதிரி வச்சுருவோம். இதனால் வந்து அந்த இடங்கள் வந்து அழுக்காயிடும். இதை வந்து நம்ம தனியாக வந்து தொடச்சி க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கணும், பார்க்கவே வந்து அசிங்கமாக இருக்கும். அதுக்கு ஒரு சிம்பிள் டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு சின்ன பிளேட் வந்து வச்சுக்கோங்க. எப்போவுமே இந்த மாதிரி கிச் கிச்சனில் கேஸ் ஸ்டவ் மேலே இல்லாட்டி கவுண்டர் டாப்பில் இந்த மாதிரி குட்டியாக ஒரு பிளேட் வச்சுட்டு நம்மளோட கரண்டிகளை அந்த மாதிரி இதில் வச்சு விட்டுறலாம். இதனால் வந்து கிச்சன் கவுண்டர் டாப்பும் சரி கேஸ் ஸ்டவ்வும் சரி அழுக்காகாது. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி தேங்காய் சிரட்டை தான் நான் வந்துட்டு எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் சிரட்டை நிறைய விதங்களில் நமக்கு வந்து யூஸ் ஆகுது. இதை வச்சு இப்போ நம்ம வந்துட்டு கிச்சனில் வந்து ஆணியே அடிக்காமல் ஷெல்ஃப் வந்து உருவாக்க போகிறோம். ஷெல்ஃப் இல்லை ஸ்டாண்ட் வந்து நம்ம இதில் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இப்போ இந்த சிரட்டையை வந்து நான் வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நல்லா. இதில் பின்னாடி மூணு கண்ணு மாதிரி இருக்கும்ல, இதை வச்சு தான் நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டு மாதிரி வந்து உருவாக்க போகிறோம். என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கண்ணில் ஒரு நான் ரெண்டு கண்ணை மட்டும் இந்த மாதிரி வந்து வெளியில் எடுத்துக்கிறேன். கண்ணில் வந்து ஓட்டை மாதிரி போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி வந்து ரெண்டு கண்ணிலே நம்ம வந்து ஓட்டை மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து குத்துறதுக்கு நான் அந்த மாதிரி பெண்ணை வந்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நான் ரெண்டு கண்ணிலையுமே ஓட்டை போட்டு எடுத்துட்டேன். இப்போது நம்மக்கிட்ட வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பெண்ணை வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஸ்டிக் பென் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த பென் இருக்கோ அந்த பெண்ணை எடுத்துக்கலாம். இப்போ இந்த பெண்ணை எடுத்து இதில் நம்ம போட்ட ரெண்டு ஹோல்குள்ளே இந்த பெண்ணை வந்து விட்டுக்கலாம். இந்த ஹோலுக்குள்ளே அந்த பென்னு வந்து கரெக்டாக வந்து ஃபிட் ஆகும். அதனால் நம்ம வந்து பெண்ணை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரெண்டு பென் வந்து எடுத்திருக்கேன். ரெண்டு பென் எடுத்து இந்த மாதிரி வந்துட்டு இந்த ஹோல்குள்ளே விட்டு நல்லா டைட்டாக வந்து மாட்டிக்கிறேன். மாட்டிட்டு இப்போ இது மேலே வந்துட்டு நம்ம வந்து பாத்திரங்களை வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம். நான் என்ன பாத்திரம் ஆர்கனைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து நல்லா டைட்டாக வந்து மாட்டி விட்டுக்கோங்க. மாட்டிட்டு இப்போ வந்து பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டம்ளர் வந்து நான் இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். டம்ளர் ஸ்டாண்டாக வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக இப்படி வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து டம்ளர் வந்து கீழே விழுகிற மாதிரி இருந்துச்சுன்னா இது கீழே வந்துட்டு நம்ம ஸ்ட்ராங்காக கொடுக்குறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நான் எல்லார் வீடுகள்லையும் இருக்கக்கூடிய அரிசி தான் நம்ம இதுக்குள்ளே போட்டு வச்சு போட்டு வச்சுக்க போகிறோம். இப்போ நான் வந்து பச்சரிசி வந்து எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன அரிசி இருக்கோ அந்த அரிசி வந்து எடுத்துக்கோங்க. பச்சரிசி வந்து அவ்வளோ யூஸ் பண்ணாமல் வேஸ்ட்டாக வச்சுருக்கிறதுனால நான் அதை வந்து போட்டுக்கிறேன். இப்போது இந்த சிரட்டை சைஸில் இருக்கக்கூடிய ஒரு மூடி வந்து எடுத்து நான் இதில் வந்து டைட்டாக மாட்டிக்கிறேன். இந்த மூடி வந்து எனக்கு வந்து கொஞ்சம் டைட்டாக வந்து மாட்டுறதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. அதனால் அந்த மூடியை வந்து நான் எடுத்துக்கிறேன். இப்போது மாட்டிட்டு இந்த பெண்ணை வந்து உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இப்போது நம்ம வந்துட்டு டம்ளர் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறப்போ அது வந்து நம்ம கீழே விழாது, நல்லா ஸ்ட்ராங்காகவே நிற்கும். ஏன்னா உள்ளே வந்து நம்ம அரிசி போட்டு கொஞ்சம் வெயிட் மாதிரி வச்சுருக்கோம் இல்லையா, அது நல்லா வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். இதை வந்து நம்ம வந்து கிச்சனில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த சிரட்டை பார்க்குறது கொஞ்சம் அசிங்கமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் வந்து பெயிண்ட் ஏதாவது பண்ணி டெக்கரேட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஆர்கனைஸ் எல்லாம் நம்ம ஆன்லைனில் வாங்க தேவையே இல்லை. வீட்டில் வேஸ்ட்டுன்னு தூக்கி போடக்கூடிய தேங்காய் சிரட்டை வச்சு அழகாக ரெடி பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். வீட்டில் நம்ம அரிசிலாம் மொத்தமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இப்போ அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு ஏதாவது டம்ளர்லாம் போட்டு நம்ம அளவுகள் வந்து எடுக்கிறதுக்காக வச்சுருப்போம். அதில் வந்து டம்ளருக்கு பதிலாக நீங்கள் இந்த தேங்காய் சிரட்டையை கூட யூஸ் பண்ணலாம். இந்த சிரட்டையை வச்சு நம்ம வந்துட்டு அரிசி வந்து எடுத்து போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி வந்து நம்ம தேங்காய் சிரட்டையை உள்ளுக்குள்ளேயே நம்ம போட்டு வச்சுருக்கிறதுனால இதில் வந்து வண்டு புழு பூச்சிகள் எதுவுமே வராமல் சேஃபாகவும் இருக்கும். இந்த டிப் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்மக்கிட்ட இந்த மாதிரி வளையல்கள்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தூக்கி போடுறதுக்காக வச்சுருப்போம். இது வந்து மெட்டல் வளையல் இல்லை, அதை விட கூட ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வளையல். இந்த மாதிரி வளையல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இது கூடவே நான் வந்துட்டு சேஃப்டி பின் தான் எடுத்திருக்கேன். ஒரு ஏழு வளையல் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஏழு பின் வந்து எடுத்துக்கோங்க, நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வச்சு நம்ம வந்து கிச்சனில் ஒரு ஆர்கனைசர் தான் வந்து பண்ண போகிறோம். ஆணி அடிக்காமல் நம்ம வந்துட்டு பாத்திரங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பின்னையாக நான் வந்து தனித்தனியாக எடுத்து விட்டுருக்கேன். இப்போ வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த மாதிரி வளையல்கள் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு பின்னில் நம்ம வந்து ரெண்டு வளையல் வந்து மாட்ட போகிறோம். மாட்டினோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை மாதிரி வந்து நம்மக்கிட்ட எத்தனை வளையல் இருக்கோ அத்தனை வளையலையும் வந்து இதில் வந்து மாட்டி எடுத்துக்கலாம். நான் அந்த மாதிரி ஒரு பின்னுக்குள்ளே ரெண்டு ரெண்டு வளையல் வந்து மாட்டி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கீழே வெர்டிக்கலாக இருக்கிற மாதிரி வந்து மாட்டி எடுத்துக்கோங்க. இப்போது என்கிட்ட ஒரு ஏழு பின் அளவில் இருந்துச்சு. அந்த ஏழு பின்னுக்கு ஏழு வளையல் அந்த அளவில் நான் வந்து மாட்டி எடுத்திருக்கேன். ஃபுல்லாக வந்து மாட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள். இதை நீங்கள் வந்து நில வாசலில் மாட்டி விட்டால் கூட ஒரு டெக்கரேட்டிவ் பீஸ் மாதிரி இருக்கும். இதை நம்ம ஆனால் கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம். கிச்சனில் எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இப்போ ஃபுல்லாக மாட்டி எடுத்துட்டேன். இப்போது இது மேலே வந்து ஒரு நூல் இல்லை சணல் போட்டு வந்து கட்டிக்கோங்க. இல்லை அப்படி இல்லைனா கூட ஏதாவது குட்டி கயிறு மாதிரி இருந்துச்சுன்னா கட்டிக்கோங்க. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் கயிறு ஏதாவது கட்டணும் அப்படின்னா. நான் அந்த மாதிரி ஒரு நூல் போட்டு கட்டி எடுத்திருக்கேன். சில வீடுகளில் ஷெல்ஃபு ஸ்டாண்டு எதுவுமே இல்லாமல் இருக்கலாம். கிச்சனில் ஆணி அடிக்கிறதுக்கு ஃபெசிலிட்டி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஜன்னல் வந்து எல்லா வீட்லேயும் இருக்கும். ஜன்னலில் வந்து நான் அந்த மாதிரி வளையல வந்து மேலே கட்டி விட்டுருக்கேன். கட்டிட்டு இங்கே பாருங்கள், கேஸ் ஸ்டவ் பக்கத்துலேயே வந்து இதை மாட்டியிருக்கேன். இப்போ இதில் வந்து நான் எதை ஆர்கனைஸ் பண்ணி காட்டுறேன்னு பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கரண்டிகள் வந்து இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணுறப்போ நம்ம சமையலுக்கு டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். நான் என்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய கரண்டிகள் எல்லாம் மாட்டியிருக்கேன். ஏன்னா அந்த வளையல் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ்ங்கிறதுனால சின்ன சைஸ் கரண்டி வந்து உள்ளே நிற்காது. இந்த மாதிரி பெரிய சைஸ் கரண்டி வந்து நம்ம மாட்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டம்ளரும் வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். பின்னு வந்து கொஞ்சம் பெரிய பின் அப்படின்னா நல்லாவே ஸ்ட்ராங்காக நிற்கும். ஷெல்ஃபு ஸ்டாண்ட் இல்லாத கிச்சனை இந்த மாதிரி வந்து வளையல் வச்சு அழகாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.